மரியாதையா கட்சியை விட்டு வெளியே போடா என மக்கள் அனைவரும் இருக்கும் நேரத்தில் கட்சிகள், அதிகாரிகள், நிர்வாகிகள், தொண்டர்கள் என அனைவரும் இருந்த இடத்திலே வந்து பார்த்தீங்கன்னா மரியாதையே கட்சியை விட்டு வெளியே போடா என கோபத்தில் திட்டியுள்ளார் நமது எடப்பாடி. அது யாரை திட்டியுள்ளார் என்று பார்த்தீங்கன்னா அது நம்ம ஜெயக்குமார். ஏன் திட்டினார், எதற்கு திட்டினார் என்பதை முழுமைக்கும் முழுமையாக தெரிந்து கொள்ள நீங்கள் நம்ம சேனலுக்கே புதிய வாடிக்கையாளராக இருந்தீர்கள் என்றும் பார்த்தீங்கன்னா மக்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். வாருங்கள், ஏன் எதற்கு திட்டினார் என்பதை முழுமைக்கும் முழுமையாக காண்போம். அதாவது நமது ஜெயக்குமார் அதிமுகவில் ஒரு முக்கியமான அமைச்சர். அது மட்டும் இல்லை, பல வருட காலமாக அதிமுகவுக்கு உழைத்து வருகிறார். இது உங்கள் அனைவருக்குமே தெரியும். இதனை நடத்தி இப்பொழுது ஏன் அவரை திட்ட வேண்டும், கட்சியை விட்டு வெளியே போடா ஏன் சொல்ல வேண்டும் என்று பார்த்தீங்கன்னா, தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் நிலையில் அதிமுகவில் இருந்து ஒரு முக்கிய புள்ளி தவெகவுக்கு மாறினார். அது யார் என்பது உங்களுக்கு தெரியும். தெரிந்தால் மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நமது sengotiyan அவர்கள் தான் அது. அவர்கள் அதிமுகவில் இருந்து நீக்கமாகி, அதாவது எனக்கு எந்த பதவியும் வேண்டாம் என ராஜினாமா செய்துவிட்டு தவெகவில் அதிகாரப்பூர்வமாக ஒரு மிகப்பெரிய பதவிக்கு போய் அமர்ந்தார். இதனை அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவர் அப்பொழுதே கூறியிருந்தார், இது ஸ்டார்டிங் தான், இனிமேல் தான் நிறைய அமைச்சர்கள் என முன்னாள் அமைச்சர்கள் என பல பேர் வந்து இணைவார்கள் என அவர் அப்பொழுதே கூறியிருந்தார். ஆனால் அது அப்பொழுது புரியவில்லை, இப்பொழுதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வருகிறது. என்ன புரிய வருகிறது என்று பார்த்தீங்கள் என்றால், அதிமுகவின் இருக்கும் முக்கிய அமைச்சரான ஜெயக்குமார் அவர்களும் தவெகவில் இணைய போகிறார். இது வந்து பார்த்தீங்கன்னா சற்று முன் வந்து ஒரு அதிர்ச்சியான தகவல் தான் மக்களே. இன்னும் அதிகாரப்பூர்வமான தகவலை அவர்கள் தான் விட வேண்டும். இதனையடுத்து இன்னும் 2 நாள் அல்லது 1 நாள் தாண்டுவதே அதிசயம். ஏனென்றால் அதிமுகவில் நீக்கம் பதவியை பற்றி தான் வந்து போய்கொண்டிருக்கிறது, அதாவது ஜெயக்குமாரை பற்றி. இதனையடுத்து ஜெயக்குமார் நீக்கமாகிவிட்டு தவெகவில் இணைவாரா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். இதனை அடுத்து அரசியல் சார்ந்த செய்திகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் புதிய செய்தியுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.